Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். ரெண்டு நாளாகமம் ஆறாம் அதிகாரத்தின் பதினாறாவது வசனம். இது தாவீதுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை. அதே வார்த்தையை தான் கர்த்தர் நமக்கும் நம்மிடத்திலும் அவர் பேச விரும்புகிறார். வார்த்தைக்கு நேரா போகலாமா? பதினாறாவது வசனம். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என் தாசனாகி தகப்பனாகிய தாவீது என்னும் உமது அடியானை நோக்கி, நீ எனக்கு முன்பாக நடந்தது போல உன் குமாரரும் என் நியாய பிரமாணத்தில் நடக்கும்படி தங்கள் வழியை காப்பார்களேயானால், இஸ்ரவேலின் சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் புருஷன் எனக்கு முன்பாக உனக்கு இல்லாமற் போவதில்லை என்று சொன்னதை இப்பொழுது அவனுக்கு நிறைவேற்றும். இந்த வார்த்தைய சாலமோன் சொல்லுகிறார், அவனுடைய காரியங்கள் சொல்லப்படுகிறது. ஆனா இன்னைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, இந்த வசனத்துல ஒரு காரியம் மறைந்திருக்குது. என்ன மறைந்திருக்குது? நம்ம கர்த்தருடைய நியாய பிரமாணத்தின்படி, அதாவது கர்த்தருடைய கட்டளைகளின்படி, கர்த்தருடைய கற்பனைகளின்படி நடக்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, இந்த சிங்காசனம் தழைக்கும். சிங்காசனம், அதாவது தாவீதுக்கு அடுத்து அவருடைய பிள்ளை, அவருடைய பிள்ளைக்கு அடுத்து அடுத்த பிள்ளை, அடுத்த பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு முன்பாக ஒரு ஒரு குமாரரை கர்த்தர் எழுப்புவேன்னு சொல்றாரு. எப்போ அவருடைய கட்டளைகளின்படியும் அவருடைய கற்பனைகளின்படியும் நம்ம நடக்கும்போது அந்த சிங்காசனம் தழைக்கும்னு சொல்றாரு. அப்படி நடக்கலன்னா அது சிங்காசனம் முறிந்து போகும் என்பதை ஆண்டவர் சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு நம்ம கிட்ட ஆண்டவர் ஒரு நல்ல ஒரு பிசினஸ் கொடுத்துக்கலாம். இன்னைக்கு நம்மளை நம்பி ஆண்டவர் ஒரு பெரிய ப்ராஜெக்டை கொடுத்துருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை நம்பி ஒரு நல்ல ஒரு பொசிஷனை கொடுத்துருக்கலாம். இது அடுத்து நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் போய் சேரணும்னா நம்ம என்ன பண்ணோமா, அவருடைய கற்பனைகளின்படியும் அவருடைய கட்டளைகளின்படியும் நடக்கும்போது இந்த ஆசீர்வாதம் குறைந்து போகாம நிவிர் நிறைவாகி நம்ம பிள்ளைக்கும் பிள்ளைகளின் பிள்ளைக்கும் அது போகும். சிங்காசனம்னா என்ன? உரிமை, அதிகாரம். கர்த்தர் என்ன அதிகாரத்தை கொடுத்தாரோ அது நம்ம பிள்ளைக்கு போய் சேரும். கர்த்தர் நமக்கு என்ன காரியத்தை சொன்னாரோ அது நம்ம பிள்ளைக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் போய் சேரும். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் நமக்கு தேவையா? ஆபிரகாமுக்கு கர்த்தர் ஆசீர்வாதத்தை கொடுத்தார், வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். அந்த வாக்குத்தத்தம் இதுவரைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவேறுதுன்னா அதற்கு காரணம் என்ன? அவன் கர்த்தருடைய கற்பனைகளின்படி கட்டளைகளின்படி கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவனா அவன் இருந்தான், அவன் விசுவாசித்தான். இன்னைக்கு நீங்களும் நானும் செய்ய வேண்டியது, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரமோ நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொசிஷனோ நம்மளுடைய பிள்ளைக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் போய் சேரணும்னா நீங்களும் நானும் அவருடைய கற்பனையின்படி அவருடைய கட்டளையின்படி நடக்கும்போது சிங்காசனம் நிலைக்கும், சில சிங்காசனம் முறிந்து போவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவரை நோக்கி நம்ம பார்க்கலாமா? நம்ம பிள்ளைகளுக்கு அந்த ஆசீர்வாதம் போகணுங்க. நம்ம மட்டும் நல்லா இருந்தா போதும், அது நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும். எசேக்கியா ராஜா சொல்லுவான்ல, ஆஹ் அவன் அசிரிய ராஜா வரும்போது எல்லாத்தையும் காண்பிப்பான். காண்பிக்கும் போது ஆண்டவர் சொல்வாரு, நீ என்னத்தை காண்பிச்ச, என் வீட்டுல இருக்க எல்லா பொருளையும் எல்லாத்தையும் காண்பித்த, அப்போனா நீ கண்டிப்பா அவனுக்கு அடிமையாக போவ, உன்னுடைய பிள்ளைகளின் நாட்களில அது நடக்கும்னு சொல்லும்போது, நான் நல்லா இருப்பேன்ல, என் பிள்ளைகள் காலத்துல தானே, அதை நீங்க பாத்துக்கோங்கன்னு சொல்றேன். அப்படிப்பட்ட தகப்பனா நீங்களும் நானும் இருக்கக்கூடாது. நம்ம நல்லா இருக்கிறது மட்டும் இல்லாம நம்மளுடைய பிள்ளைகளும் பிள்ளைகளின் பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படணும், நல்லா இருக்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா அவருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளின்படியும் நாம் நடக்கும்போது கர்த்தர் பெரிய காரியங்களை நம்ம வாழ்க்கையில செய்வார். ஜெபிக்கலாமே. என்ன நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, தாவீது இடத்துல நீ சொன்ன அந்த வாக்குக்காய் நன்றி. எங்க பிள்ளைங்க ஆசீர்வதிக்கப்படணும் ஆண்டவரே. எங்க கிட்ட என்ன இருக்கோ இல்லையோ ஆண்டவரே, பிள்ளைகள் இடத்துல நிரந்தரமாக அந்த ஆசீர்வாதம் தங்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையின்படி கேட்டு நடக்கிறவர்களாய், உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரே செய்கிறவர்களாய், உம்முடைய வார்த்தையிலே ஆண்டவரே தன்னை மாற்றிக்கொள்கிறவர்களாய் ஆண்டவரே யார் யார் இருக்காங்களோ ஆண்டவரே, இந்த நேரத்துல நீர் அவர்களுக்கு ஒரு மாற்றத்தை தருவீராக இயேசுவின் நாமத்தினால. எங்களை நம்பி நீர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் போகணும். அது வேற யாரிடத்திலும் போய் முடக்கப்படாதபடிக்கு என் கர்த்தர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் மேல, காணியாட்சிகளின் மேல, ஆண்டவரே மிருக ஜீவன்கள் மேல உம்முடைய ரத்தத்தை தெளிக்கிறோம் ஆண்டவரே. சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும். என் கர்த்தர் உடனிருந்து ஆண்டவரே எங்களை நீர் வழி நடத்துவீராக. நீரே பெரிய காரியங்கள் செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, ஆசீர்வாதம் தழைக்கணும்னா உம்முடைய வார்த்தையில வளரணும் ஆண்டவரே. ஆசீர்வாதம் தழைக்கணும்னா ஆண்டவரே உமக்குள்ள நாங்கள் நெருங்கி வாழ்கிறவர்களா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நீர் எங்களுக்கு தர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே காத்துக்கொள்ளும், வழிநடத்தும். எல்லாவற்றும் கையில ஒப்படைக்கிறேன் ஆண்டவரே. இந்த இரவுல ஆண்டவரே யார் யார் என்னோடு இருந்து ஜெபிக்கிறாங்களோ ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய ஜெபத்துக்கும் நீங்க பதில தாங்க ஏசப்பா. நீங்க நிச்சயமாகவே பதில கொடுக்க போறீங்க. அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏசப்பா, நீர் பதிலை கொடுக்கிறது மட்டுமல்ல, அவர்களை திடகா திடனுள்ளவர்களாய் தைரியம் உள்ளவர்களாய் ஆண்டவரே அடுத்த நாளை எதிர்கொள்ளத்தக்கதான ஆண்டவரே சாக்கியத்தையும் பாக்கியத்தையும் கட்டளையிடுங்க ஆண்டவரே. நீரே காத்துக்கொள்ளும், வழிநடத்தும். எல்லாவற்றும் கையில ஒப்படைக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you.